வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நாசா இஸ்ரோவுடைய கூட்டு முயற்சியில் உருவாக்கியுள்ள நிசார் செயற்கைக்கோள் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கு வந்து லான்ச் செய்யப்படுது. ஸ்ரீஹரிகோட்டால இருந்து இன்னைக்கு லான்ச் செய்யப்படுது நிசார் அப்படிங்கிற satellite. G S L V F sixteen rocket மூலமாக இன்னைக்கு விண்ணில் ஏவப்பட இருக்கு. மிக முக்கியமான ஒரு சேட்டலைட்டுங்க. பன்னிரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த சேட்டலைட் வந்து உருவாயிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன என்னன்னா, இந்த சேட்டலைட்டை வச்சு பூமியில ஏற்படக்கூடிய மாற்றங்களை மிக துல்லியமாக பார்க்க முடியுமா? பனிமலைகள் வந்து உருகிறதுலேருந்து ஆரம்பிச்சு நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான சிம்டம்ஸு, சுனாமி ஏற்படுவதற்கான சிம்டம்ஸு, அதான் பூமியுடைய மேற்பரப்பில் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு ஒரு மாற்றம் இருந்தால் கூட, ஒரு சேஞ்ச் இருந்தால் கூட நிலச்சரிவுலாம் வருதுல்ல. வயநாட்டில் எவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான நிலச்சரிவு காரணமாக எவ்வளவு மக்கள் இறந்து போனாங்க. அப்போ இது மாதிரியான சேட்டலைட் வந்து நம்ம அனுப்பணும் அப்படின்னா துல்லியமாக அதை வந்து கண்காணித்து ஏதாவது ஒரு ரிஸ்க் இருக்குது அப்படின்னா முன்கூட்டியே இன்ஃபர்மேஷனை கொடுத்துரும். இந்த இடத்துல அப்நார்மலாக இருக்குது, ஸோ இங்கே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சரியில்லை, இங்கே இருக்கக்கூடிய மக்களை உடனே வந்து வெளியேற்றுங்க, நிலச்சரிவு வருவதற்கான அபாயம் இருக்குது அப்படிங்கிறத உடனே தகவலை கொடுத்துரும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்களை உடனே ரெஸ்கியூ பண்ணிடலாம். இதனால தான் பன்னெண்டாயிரம் கோடி ரூபா மதிப்பீட்டில் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு சேட்டலைட் இது. டெஃபினட்டாக தேவைப்படக்கூடிய ஒரு சேட்டலைட்டு. சில பேர் பேச்சுக்கு சொல்லுவாங்க, அவ்வளோ கோடி இவ்வளோ கோடியில் நம்ம வந்து சேட்டலைட் அனுப்புகிறோம், நிலாவுக்கு அனுப்புகிறோம், இங்கே இதை பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சும்மா பேசிடலாம். ஆனால் சேட்டலைட் அனுப்புறதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தேடி ஆய்வு செஞ்சு பார்த்தா டெஃபினட்டாக அது புரியும். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், TIMES OF INDIA வெளியிட்ட அதிர்ச்சி REPORT. தரமான சம்பவம் செய்த அண்ணாமலை கடும் சிக்கலில் விடியல் திமுக அரசு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். TIMES OF INDIA ஒரு ஆர்டிக்கிளை வெளியிட்டிருக்காங்க. சென்னை மாநகராட்சி குறித்து ஆர்டிக்கிள் லூ அண்ட் பி ஹோல்டு அப்படிங்கிற தலைப்பில் thousand crore was spend to keep them this clean. அதாவது சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் பப்ளிக் டாய்லெட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எந்த லட்சணத்தில் இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர்டிக்கிளை வந்து சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க சென்னை மாநகராட்சி. ஆனால் ஆயிரம் கோடி ரூபா ஸ்பெண்ட் பண்ணியும் இவ்வளவு மோசமான நிலைமையில் இருக்குது டாய்லெட்ஸ் எல்லாம், பப்ளிக் டாய்லெட்ஸு அப்படின்னு TIMES OF INDIA ஆர்டிக்கிளில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் டாய்லெட்ஸ் வந்து ரிமைன் ஸ்டிங்கி அண்ட் டர்ட்டி. முக்காவாசி டாய்லெட்டை பார்த்தீங்கன்னா நாற்று அடிக்குது, ரொம்ப அசுத்தமாக இருக்குது அப்படின்னு REPORT கொடுத்துருக்காங்க TIMES OF INDIA. நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் பத்தாயிரம் டாய்லெட் சீட்ஸ் வந்து கட்டப்பட்டிருக்கு சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில். ஆயிரத்தி இரநூத்தி அறுபது லொக்கேஷனில் அறுநூத்தி இருபது கோடி ரூபாய் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஸ்வச் பாரத் மிஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திட்டத்தின் கீழே அறுநூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு டாய்லெட்ஸ் வந்து கட்டப்பட்டிருக்கு. அடுத்து நானூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு பிரைவேட் கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க சென்னை மாநகராட்சி. அந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கு என்னன்னா, இந்தந்த ரீஜனில் இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்ஸை மெயின்டைன் பண்ணுறது உங்களுடைய பொறுப்பு, அதை சுத்தமாக மெயின்டைன் பண்ணுறது உங்கள் பொறுப்பு அப்படின்னு பிரைவேட்டுக்கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க சென்னை மாநகராட்சி. அதுக்கு நானூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பு. இது போக ஐம்பது கோடி ரூபாயில் இ டாய்லெட்ஸு, மொபைல் டாய்லெட்டு, சிங்கார சென்னை டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு அது இதுக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபா. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பப்ளிக் டாய்லெட்ஸ் வந்து நீட்டாக இருக்கா அப்படின்னா ரொம்ப அசுத்தமாக இருக்குது. ஒரு பக்கத்து அடையாறில் இருக்கக்கூடிய ஒரு பப்ளிக் டாய்லெட்டை பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்த டாய்லெட்டு தான், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது காணோம், எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் கூகுள் மேப்பில் பப்ளிக் டாய்லெட் அப்படின்னு சொல்லிட்டு அது குறிப்பிடப்பட்டிருக்கு. வந்து பார்த்தா அந்த டாய்லெட்டே இல்லை. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான கழிவறை கதவே இல்லை, கர்டைன் போட்டு துணியை போட்டு அதை வந்து ஒரு டோர் மாதிரி மூடி வச்சிருக்காங்க. ஸோ இது மாதிரி நடந்துக்கிருக்கு. ஆயிரத்தி நூறு கோடி ரூபாயில் எப்படி எப்படியெல்லாம் ஒரு நீட்டாக கொடுக்க முடியும், சர்வீஸ் கொடுக்க முடியும், ஆனால் ஏன் இவ்வளவு மோசமாக இருக்குது பப்ளிக் டாய்லெட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இதில் ஒரு கரப்ஷன் நடந்திருப்பதற்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி TIMES OF INDIA வந்து ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆர்டிக்கலை அண்ணாமலை ஷேர் பண்ணி திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீங்களா ஸ்பெண்ட் பண்ணி அதை வந்து தூய்மைப்படுத்துங்க அப்படின்னு கூட நாங்கள் சொல்லலை. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஏராளமான நிதியை வந்து கொடுத்துக்கு இருக்கு. ஆனால் அதை வந்து ப்ராப்பராக வந்து யூட்டிலைஸ் பண்ணுறது இல்லை திமுக கவர்மெண்ட்டு. எது எதுலெல்லாம் கரப்ஷன் பண்ண முடியுமோ அது இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதான் திமுகவுடைய நோக்கமாக இருக்குது அப்படின்னு அண்ணாமலை பதிவு போட இது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.